Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 யோவான் 4:16. தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். 1 யோவான் 4:16. அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். நாம் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அபிஷேகத்தை பெற்றவர்கள். கர்த்தருடைய ஆவி நம்மேல் இருக்கிறது. நாம் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிறோம் என்று சொல்கிற நாம் நம்மை நாமே தியானிக்கிற நிதானிக்கிற நேரம் இது. நாம் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிறோம். கர்த்தர் நமக்குள் இருக்கிறார், நமக்குள் நிலைத்திருக்கிறார் என்று எண்ணுகிறோம், சொல்லுகிறோம். ஆனால் யோவான் சொல்கிறார், அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்று. அன்பில் நிலைத்திருக்கிறவன் மட்டுமே தேவனோடு நிலைத்திருக்க முடியுமாம். காரணம் என்னவென்றால் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான் என்று சொல்கிறார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தன் காணாத சகோதரனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம் என்று சொல்கிறார். மேலும் நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார் என்று சொல்கிறார். நாம் காண்கிற பிறனிடத்தில் அன்பு கூர்ந்தால் மட்டுமே நாம் காணாத தேவனிடத்தில் அன்பு கூற முடியும். இப்படி தேவனிடத்தில் அன்பு செலுத்தினால் மட்டுமே அவரோடு நிலைத்திருக்க முடியும். எப்படி ஒரு மனிதனிடத்தில் நாம் அன்பு செலுத்தினால் மட்டுமே அவரோடு கூட நிலைத்திருக்க முடியுமோ, அதே போல்தான் தேவனிடத்திலும் அன்பு செலுத்தினால் மட்டுமே நாம் தேவனோடு நிலைத்திருக்க முடியும். இது எப்படி சாத்தியமாகும் என்றால், காண்கிற மனிதனிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நாம் காணாத தேவனிடத்தில் அன்பு செலுத்த முடியும். அன்பு என்றால் மற்றவர்கள் விரும்பியதை, வேண்டியதை, அவர்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து வருவதல்ல. பவுல் சொல்கிறார், அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும் அன்பு ஒரு காலும் ஒழியாது என்று. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் காண்கிற, நம்மோடு பழகுகிற நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள் என யாராவது ஒருவரிடமாவது நாம் அன்பில் நிலைத்திருக்கிறோமா? அவர்கள் மேல் தயவுடன், அவர்கள் மேல் கோபம் கொள்ளாமல், அவர்கள் நமக்கு செய்கின்ற தீங்கையும் பொல்லாப்பையும் நம்மை பற்றிய துர்ச்செய்திகளையும் பரப்பும் போதும் பரப்பிய போதும் நாம் அவைகளை சகித்து அவர்களை மன்னித்து அவர்களிடத்தில் அன்பு செலுத்துகிறோமா? யார் மேலும் பொறாமையோ மனக்கசப்போ எரிச்சலோ வேதனையோ முறுமுறுப்போ இல்லாமல் இருக்கிறோமா? இது மிக கடினமானதல்லவா? இது இல்லாமல் நான் ஒருவரிடமும் இருந்ததில்லை, இருக்க முடியவில்லை. ஆனால் வேதம் சொல்கிறது, காண்கிற மனிதனிடத்தில் அன்பு செலுத்தி அவனில் நிலைத்திருக்கிறவனால் மட்டுமே காணாத தேவனிடத்திலும் அன்பு செலுத்தி அவரில் நிலைத்திருக்க முடியும் என்று. இதனால் தான் பவுல் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இந்த மூன்றில் அன்பே பெரியது என்று சொல்கிறார். எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரோடு நிலைத்திருக்கிற, கர்த்தருடைய அன்பை பெற விரும்புகிற நாம் காண்கிற நம்மை சுற்றி இருக்கிறவர்களிடம் அன்பாக இருப்போம், முயல்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய தயவையும் இரக்கத்தையும் கிருபையையும் அன்பையும் பெற்று உம்மோடு நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிற நாங்கள் பிறரிடமும் தயவுள்ளவர்களாய், இரக்கம் உள்ளவர்களாய், அன்பு உள்ளவர்களாய் அவர்களை மன்னித்து வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.